எல்லாருமே ஊழல்வாதிகள், திருடர்களாக தான் நம்ம கண்ணுக்கு தர்றாங்க. ஆனால் நம்ம வாக்கை நேர்மையாக செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் யாருக்கு போடுறதுன்னு தான் தெரியல அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கோம். அப்படிப்பட்ட நேர்மையாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு. எல்லா மக்களவை தொகுதி நண்பர்களுக்கு இல்லை, குறிப்பிட்ட ஒரு தொகுதிக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. திருவண்ணாமலை மக்களவை தொகுதி நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு. சுயேட்சையாக ஒரு நல்ல மனிதர் போட்டி போடுறார். கௌதம், கேப்டன் கௌதம் அவர்கள் திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டி போடுறார். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நினைக்கலாம், ஏங்க பண வளம் உள்ளவங்க, அரசியல் செல்வாக்கு நிறைந்தவர்கள், ஜாதி பலம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் களத்தில் ஆடிட்டுருக்குறாங்க, இதில் நண்பர் இடையில வந்து தேர்தலில் நிற்கணுங்கிறது தேவையா, ஜெயிக்க மாட்டாருங்க, எதுக்குங்க ஓட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நெகட்டிவான சிந்தனையோடு இந்த வீடியோவை பார்க்கிற எண்ணற்ற உறவுகள் இருப்பீங்க. 2012க்கு முன்னாடி கெஜ்ரிவால் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிட்டிஸாக தான் இருந்தார். 600க்கும் மேற்பட்ட ஆர்டிஐ மனுக்கள் எழுதி அன்றைக்கு இருந்த டெல்லியை ஆண்ட காங்கிரஸ் கட்சி, மத்தியை ஆண்ட காங்கிரஸ் கட்சி இவங்களுக்கு எதிராக ஊழல் முழக்கத்தை முன்வைத்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு பார்த்திங்கன்னா டெல்லியோட முதலமைச்சராகவும் பஞ்சாபில் அவரோட கட்சியும் ஆட்சி செய்யுது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு தனி மனிதனாக முதல்ல வந்து கிளம்புனார். அதுக்கப்புறம் அவரோட மிகப்பெரிய ஒரு நட்பு வட்டங்கள் சேர்ந்து இதை பண்ணாங்க. இப்போ கௌதம் அவங்க ஒரு மனிதனாக, அவங்க தனி மனிதனாக முன்னெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி நம்மை போன்ற எண்ணற்ற ஆர்டிஐ ஆக்டிவிட்டிஸ் வந்து பின்புலத்தில் நம்ம இருக்கோம். நாம் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, இங்கு ஏதாவது மாற்றங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள். போட்டி போடட்டும், எப்படி வேணாலும் போட்டி போடட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், அதை பற்றி நமக்கு வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. யார் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், I don't know, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்கள் மாற்றத்தை முன்னெடுக்கிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு வந்து ஊழல் செய்ய தெரியாது, பொய் பேச தெரியாது, கொள்ளையடிக்க தெரியாது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி களத்துக்கு வரேன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது அரசியல் கட்சி பின்புலம் இருக்கா? நாங்கள் ஏதாவது அரசியல் கட்சி துவங்கியிருக்குமா? இல்லை. சமூக ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான். இதில் அரசியல் அப்படின்னா இங்கு பல விதமாக இன்றைக்கி வேறு விதமாக பார்க்கப்படுது. ஆனால் அரசியல் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. அப்போ கட்டாயமாக ஒவ்வொருத்தரும் இங்கே அரசியலுக்கு வர வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி சீர்கெட்டு போய் கிடக்குது இந்த சமுதாயம் அப்படிங்கிறத சொல்ல தேவை கிடையாது. ஸோ மாற்றம் அப்படின்னு ஒன்று வரணும் அப்படின்னா துவக்கம் ஒன்று யாராவது ஒருவர் முன்னெடுத்தே ஆக வேண்டும். அப்படித்தான் இன்றைக்கி பல கட்சிகள் உருவெடுத்து நிற்கிது அப்படின்னா யாராவது ஒரு நபர் முதல்ல அந்த மாற்றத்தை முன்னெடுத்திருப்பாங்க. அப்புறம் அது வளர்ந்து அப்படியே பெரிய பெரிய பேர் இயக்கமாகி இன்றைக்கி தேசங்களே மாநிலங்களை ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. பல கட்சிகள் கூட்டணிகளோடு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிகள் தன் நிலைப்பாட்டை, ஆரம்பத்தில் வந்த நிலைப்பாட்டை தற்போது மாற்றிக்கொண்டு பயணிச்சிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் பல நல்ல உள்ளங்கள் இங்கு வந்து ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு. ஒரு நேர்மையான ஒரு நல்ல நண்பர், ஆர்டி ஆக்டிவிட்டீஸ், ஒரு நமது இராணுவத்தில் பணி செய்த ஒரு நபர், அவர் வந்து நிற்கிறாரு. கொள்கலன் சின்னத்தில், கேன் சின்னத்தில் வந்து அவர் நிற்கிறாரு. முடிந்த வரைக்கும் வாக்கை நேர்மையான ஒரு நபருக்கு நம்ம செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி உங்களுக்கு உண்டாகணும் அப்படின்னா உங்கள் வாக்கை அவருக்கு செலுத்துங்க. நிறைய பேர் நினைக்கலாம், ஏங்க அவர் தோக்க போகிறவருக்கு எதுக்குங்க வாக்கு போட்டுக்கிட்டு ஓட்டு செலுத்திக்கிட்டு அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. நான் சொல்கிற மாதிரி மாற்றம் என்பது யாராவது ஒரு நபர் முன்னெடுத்து ஆக வேண்டும். ஒரு சிறிய தீக்குச்சி தான் கொளுத்தி விட்டால் ஊரே எரிஞ்சுக்கும். சிறிய தீக்குச்சி தான் அப்படின்னு நம்மளை பார்க்குறதுக்கு ஒரு கண்ணுக்கு வேணால் அற்பமாக தெரியும். ஆனால் அதோட செயல்பாடுகள் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகும்போது கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் நம் காலடியில் வந்து நிற்கும். அப்படி ஒரு மாற்றத்தை விரும்பி தான் திரு கேப்டன் கௌதம் அவர்கள் அந்த இப்போதைக்கு வரக்கூடிய மக்களவைத் தேர்தலை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. ஆகவே திருவண்ணாமலை மக்களவை தொகுதியை சார்ந்த அன்புக்குனிய சொந்தங்கள், பணம் வாங்காத நேர்மையாக வாக்களிக்க நினைக்கக்கூடிய உறவுகள் சகோதரருக்கு வாக்களித்து பெருவாரியான உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். நிச்சயமாக சகோதர கவனத்திற்கு நம்ம கொண்டு போய் அதை கொஞ்சம் மாற்றங்கள் திருத்தங்கள் செய்ய சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சகோதரர் தன்னை பற்றி ஒரு அறிமுகம் செஞ்சுருக்காரு. அந்த வீடியோவை நான் இதில் இணைக்கிறேன், பாருங்கள். முடிந்த வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை கொள்கலன் சின்னத்தில், அதாவது கேன் சின்னத்தில் வாக்களித்து சகோதரருக்கு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். ஒரு கூலி தொழிலாளியின் மகனாக பிறந்து என் 6 வயதில் தந்தையை இழந்து பல வலிகளுடன் வறுமையின் கொடூரத்தை உணர்ந்து வளர்ந்த உங்கள் திருவண்ணாமலை தொகுதி வேட்பாளர் கேப்டன் கௌதம் பேசுகிறேன். நான் இராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் இராணுவ அதிகாரி. ஒரு சாதாரண மாணவனாய் அரசு கல்லூரியில் இளங்கலை கணினி அறிவியல் பயின்று பின்னர் என் இளமை பருவத்தை நாட்டுக்கு அர்ப்பணிப்பதே சரி என்று முடிவெடுத்து எனக்கு கிடைத்த தனியார் வேலைவாய்ப்பை உதறிவிட்டு இராணுவத்தில் ஒரு சாதாரண சிப்பாயாக சேர்ந்து எனக்கு இருக்கும் தகுதியை வைத்து 3 மாதங்களில் போட்டித் தேர்வில் வென்று சிப்பாயிலிருந்து இராணுவ அதிகாரி ஆனேன். 7 ஆண்டுகள் இராணுவத்துடன் பணியாற்றிய நான் நாட்டின் பாதுகாப்பிற்காக சக வீரர்களுடன் ரத்தம் உறையும் கடும் குளிரில் காஷ்மீரில் பணியாற்றினேன். தன் குழந்தைகளை மனைவி மக்களை விட்டுவிட்டு அர்ப்பணிப்புடன் இராணுவத்தினர் சேவை செய்தாலும் உள்நாட்டில் ஊழல் செய்யும் அரசியல் தீவிரவாதிகள் நம் நாட்டை ஊனமுற்ற நாடாக மாற்றிவிட்டனர். மக்களின் எல்லா துயருக்கும் அரசியல் ஊழலே காரணமாகிவிட்டது.
இப்படி எல்லா துயரங்களுக்கும் காரணமான ஊழல் அரசியலை ஒழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தேன். இதன் காரணமாகவே உங்கள் முன்னே கேப்டன் கௌதம் ஆகிய நான் நிற்கிறேன். ஒரு தலைவனாக அல்ல, உங்களின் பிரதிநிதியாக. என் சேவையை தொடர எனக்கு கேன் சின்னத்தில் வாக்களியுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். ஊழலற்ற அரசை அமைப்போம், மக்கள் அதிகாரத்தை மீட்போம். கேன் சின்னத்தில் வாக்களியுங்கள், கேன் சின்னத்தில் வாக்களியுங்கள். நன்றி.